வணக்கம். நாங்கள் வரதராஜபுரம் வில்லேஜில் இருந்து வந்து எங்களுடைய குறைகளை உங்களிடம் சொல்லி அதை அரசாங்கத்திடம் கொண்டு சேர்ப்பதற்காக வந்திருக்கிறோம். எங்கள் வரதராஜபுரம் வில்லேஜில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மழைக்காலங்களில் அடையார் ரிவர் உடைச்சி தண்ணி உள்ளே வந்துடுது. ஸோ அந்த ஆறு உடைக்காமல் இருப்பதற்காக ரீடைன் வால், காங்கிரீட் வால் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கட்டியிருக்காங்க. பேலன்ஸையும் கட்டி தரணும் ஒன்று. ரெண்டாவது வந்து நகருக்குள்ளே வர்ற தண்ணி வெளியேறுவதற்கு கால்வாய் இல்லை. நானூறு அடி ரோடு கீழால முறையாக தண்ணீர் வடிவதற்கு தேவையான கல்வெட்டு அமைத்து தண்ணி போவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். ரெண்டு. மூன்றாவதாக வரதராஜபுரம் வில்லேஜில் இப்போது புதிதாக அமைக்கப்பட்ட லேஅவுட்டில் பழைய ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த கால்வாய்களை மூடிவிட்டதால் இனி கால்வாயில் தண்ணி போகாமல் அந்த நகரில் மேலும் தண்ணி அதிகமாகி நகர் மூழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதனால அந்த லேஅவுட்டில் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த அந்த கால்வாய்களை மீண்டும் சரி செய்து கொடுத்து அந்த கால்வாயில் உள்ள தண்ணி கிஷ்கிந்தா தாம்பரம் மெயின் ரோடு வழியாக நானூறு அடி ரோடை தாண்டி போவதற்கு வழி செய்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் வரதராஜபுரம் வில்லேஜில் மீண்டும் தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக வாழ முடியும். தண்ணீர் வந்தால் வடிவதற்கு குறைந்தது ஏழு நாட்கள் ஆகிவிடுகிறது. மொத்த மக்களும் ஏழு நாட்களும் குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல், கரண்ட் இல்லாமல், மின்சாரம் இல்லாமல் மிகவும் அவதிக்குள்ளாகி வருடா வருடம் இதுவே பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் வரதராஜபுரம் மக்கள் அனைவரும் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் தயவு செய்து எங்களுடைய இந்த நாலு கோரிக்கையையும் அரசாங்கத்திடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்தில் எங்களுடைய மக்களுடைய நீண்ட கால கோரிக்கையாக இருக்கிற பிரச்சனையை உங்கள் கண் முன்னாடி வைக்க விரும்புகிறேன். ஏன்னா கண்டிப்பாக தமிழக அரசினுடைய கவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நாங்கள் வரதராஜபுரம், எருமையூர், ராயப்பா நகர் பகுதியில் இருக்கிற நீண்ட காலமாக நிலவி கொண்டிருக்கிற பிரச்சனை இது. வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் என்றாலும் கூட தாம்பரத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இடம். இங்கே பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுதுன்னா அங்கே அடையாறு ஆறு. வரைபடத்தின்படி அடையாறு ஆறு வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளமும் அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அறுபது அடியிலேருந்து இரநூறு அடி வரைக்கும் முன்னாடி இருந்தது. ஆனால் பத்திரிகைகளில் பார்க்கும்போதெல்லாம் இப்போல்லாம் இருபது அடியிலேருந்து நூறு அடிக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா நிறைய ஆக்கிரமிப்புகள் இருந்தது வந்ததுனால இது ரொம்ப சுருங்கி போயிட்டதுனால இன்றைக்கு வெள்ளம்லாம் வந்து குடியிருப்புகளில் புகுந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை அங்கே பார்க்கும் பொழுது இயற்கையாக ஓடக்கூடிய நீர்நிலை கால்வாய்கள் எல்லாம் நிறைய டெவலப்பர்ஸால் மூடப்பட்டிருக்கிறது. இதை வந்து நம்ம எவ்வளோ புகார்கள் கொண்டு போயும் கூட கீழே இருக்கிற அதிகாரிகள்லாம் அவ்வளோ பெருசாக கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதனால தான் இன்றைக்கு பத்திரிகை பத்திரிகையாளருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வரோம். இதை கண்டிப்பாக இது ரெண்டும் நிவர்த்தி செஞ்சாலே பல பல பேரிடர்கள் வந்து மக்களை காப்பாற்ற முடியும்னு நான் நினைக்கிறேன்.